வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் மிகவும் சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கு நான் தேவையான 5 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ 4, 2 விரல் அளவுக்கு பட்டை, அதிலே இருக்கக்கூடிய தூள் மசாலா, இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு 4 பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா சுருள்ற அளவுக்கு வதங்கிக்கலாம். இதுக்கப்புறம் இது கூட நாம் என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கிறோமோ அந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நாம் வதக்கிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அது நல்லா நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 4 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பெரிய தக்காளி போதுமானது. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து கிரேவிக்கும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நிறைய தெரியும். ஆனால் இதுக்கு தேவையானது வந்து பிரியாணிக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் போட்டால் போதுமானது. அதுக்கு தேவையான அளவு எடுத்து நம்ம வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, லைட்டாக உப்பு கூட சேர்த்து நம்ம போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். ரொம்பவுமே ஹை ஃப்ளேமில் வந்தால் சீக்கிரம் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் மசாலா பொருட்களும் சீக்கிரம் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் எப்போதுமே வந்து மீடியம் வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா வதக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது இந்த வெங்காயத்துக்கு உண்டான உப்பை தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சிக்கன் போட்டதுக்கு அப்புறம் தான் சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடணும். ஸோ இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அயோடைஸ்டு உப்பு அப்படிங்கிறதுனால கலர் அப்படி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அது நல்லா சுருளாக கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்ன சேர்க்குறோன்னா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஏன் நம்ம இப்போவே போட்டு இதை நம்ம வதக்குறோம் அப்படின்னா, அது வதங்கி வரும்போது வரக்கூடிய ஒரு ஸ்மெல்ல ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, குக்கரில் வச்சதுக்கப்புறம் மேலே தான் நம்ம அதை தூவி விட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு வைப்போம். இது முன்னாடியே போட்டு வதக்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை நம்ம முன்னாடியே போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்கும், பட் அதுக்குண்டான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த நெய்யோடு சேர்ந்து அது வதங்கும் போது பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் இன்னுமே சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா பொருட்கள், அதில் ஏலக்காய்லாம் வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனுடைய வாசனை, அதோட இந்த புதினா இதெல்லாமும் அந்த நெய்யில் சேர்ந்து வதங்கும்போது அதனுடைய வாசனையே அப்படி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு வாசனை நிச்சயமாக வந்துடும். இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையுமே போட்டு அந்த வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுட் கலர் உங்களுக்கு அது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னா கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காரம் மிளகாய்த்தூள் வந்து வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அப்படி இந்த மிளகாய் போட்டதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணிக்குன்னு, அந்த சிக்கனை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 1/2 கிலோ சிக்கனை வந்துட்டு கடாயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியே நல்லா விடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம், சரிங்களா. முன்னாடி உப்பு சேர்த்தது வந்து எதுக்கு சேர்த்தோன்னா வெங்காயத்துக்கு தேவையானது தான், வெங்காயம் வதங்கிறதுக்காக. முன்னாடியே நம்ம நிறைய உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சிக்கனில் நிறைய உப்பு ஏறிடும். அதனால தான் இது போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம உப்பு போடுறோம். சிக்கனெல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு போடுறோம். இது ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுட் கலர் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது எல்லாம் அப்படியே நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல மணக்க மணக்க ஒரு வாசனை ஆவி பறக்க வருது இல்லைங்களா. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அப்படியே லைட்டாக மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிம்மில் போட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் குக்கரில் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். 2 டம்ளர், ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் வீதம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 டம்ளர் அரிசி எடுத்து அதை கழுவிட்டு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு இதை நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், எடுத்துக்கிட்டாச்சு.
சாரி, 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். 2.5 டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வீதம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது கழுவி எடுத்தாச்சு. இது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ போய் நம்ம சிக்கனை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றி இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நமக்கு சிக்கன் ரெடியாகி இருக்கும். இப்போது இது கூட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 10 முந்திரி பருப்பை எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அதை வந்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து சிக்கன் பிரியாணி அப்படின்னா இது கூட வந்து முழுசு முழுசாக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா முந்திரி பருப்பு சேர்ப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்ம அரைச்சி போட்டிங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவருமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசிக்கிட்ட வந்துடலாம். குக்கரில் வந்து அரிசி போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அத்தோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு என்ன பண்ணலான்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உப்பு, அதாவது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்து எந்த அளவுக்கு தேவையோ அது அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நாம் அந்த குக்கரில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 4 விசில் வச்சாவே போதுமானது. இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய், ஏற்கனவே 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு கரெக்டாக 4 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.